காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று இருபத்தி ஒன்று. கும்பகோண பூர்வீகம். காஞ்சி ஸ்ரீமடமும் கும்பகோணமும். ஆச்சாரியால் பிறந்த ஊர் காலடியானாலும் சுவாமி தாமே அவராக பிறக்கப் போவதாக அவருடைய பிதாவான சிவகுருவுக்கு வரம் தந்தது திருச்சூரில். திருச்சூர் சிவகுரு என்பவற்றை பற்றி என் ஆராய்ச்சியை சொல்கிறேன். ஆச்சாரியால் கதையை விட மலையாளத்தின் கதைக்கே அதிக சம்பந்தம் உடையதாகையால் இங்கேயே சொல்லிவிடுகிறேன். ஒரு நாட்டினர் வேறொரு நாட்டுக்கு குடிபெயரும் போது தங்களுடைய பழைய நாட்டில் தாங்கள் வாழ்ந்து வந்த ஊர்களின் பெயர்களையே புதிய நாட்டின் ஊர்களுக்கும் வைப்பது சகஜமாயிருக்கிறது. தாய் நாட்டை விட்டு வந்துவிட்டாலும் கூட மாத்ருபூமி அபிமானம் இப்படி பண்ண தூண்டுகிறது. இங்கிலீஷ்காரர்கள் அமெரிக்காவில் குடியேறிய பின் இம்மாதிரிதான் தங்கள் தாய்நாட்டு ஊர் பெயர்களுக்கே நியூ நியூ என்று சேர்த்து அமெரிக்காவில் புதிய ஊர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். நியூ இங்கிலாந்து என்றே அமெரிக்காவின் வடகிழக்கு மாகாணங்கள் ஆறுக்கும் சேர்த்து பெயர் உண்டு. இங்கிலாந்தில் யார்க், ஹாம்ப்ஷயர், ஜெர்சி என்றெல்லாம் இடங்கள் இருப்பது போலவே அமெரிக்காவில் New York, New Hampshire, New Jersey என்றெல்லாம் பெயர் வைத்தார்கள். இப்படியே கிழக்கே ஆஸ்திரேலியாவிலும் தங்கள் தாய்நாட்டு பெயர்களை வைத்தார்கள். நியூ சவுத் வேல்ஸ் என்றே அங்கே ஒரு மாகாணத்துக்கு பேர். இதுபோல தமிழ்நாட்டிலிருந்து பல பேர் மலையாளத்துக்கு போய் செட்டில் ஆனபோது தமிழ்நாட்டு ஊர் பெயர்களை அங்கே வைத்தார்கள். ஆலவாய், பழுவூர், கண்ணனூர், மாத்தூர், மேச்சேரி என்றெல்லாம் மலையாளத்து ஊர் பெயர்கள் இருப்பது அப்படியே தமிழ்நாட்டு ஊர் பெயர்களை அங்கே வைத்ததுதான். ஆச்சாரியாள் சரிதத்திலிருந்து பல நூற்றாண்டுகள் தாண்டி வருவோம். காஞ்சிபுரத்திலிருந்து வந்த நம் மடம் பதினெட்டாம் நூற்றாண்டு மத்தியில் அங்கே இருந்து புறப்பட வேண்டி வந்து முடிவாக கும்பகோணத்திற்கு மாற்றப்பட்டது. அந்த காலத்தில் கர்நாடிக் வார்ஸ் என்று சொல்லப்படும் யுத்தங்களில் காஞ்சி பிரதேசத்தில் ஓயாத சண்டையும் முற்றுகையுமாக இருந்தது. ஆற்காட்டு நவாப், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, பிரெஞ்சுக்காரர்கள், ஹைதர் அலி என்று எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் குஸ்தி போட்டு கொண்டிருந்ததில் காஞ்சிபுரத்தில் கோயில்களையே கோட்டையாக உபயோகித்து கொண்டு ஆயுதங்கள் வீசுவது, ஊருக்குள் புகுந்து சூறையாடுவது என்றெல்லாம் விபரீதமாக நடந்து வந்தன. அதனால் தான் அப்போது நம் மடத்திலிருந்து சுவாமிகள் மடத்தை இடம் மாற்றியது. ராமேஸ்வரம் வரை யாத்திரை போய்விட்டு அப்புறம் உடையார்பாளையம் என்ற சம்ஸ்தானத்திற்கு போய் தங்கினார். திருச்சிராப்பள்ளி ஜில்லாவில் உள்ள உடையார்பாளையம் அப்போது தஞ்சாவூர் மகாராஷ்டிர ராஜ்யத்திற்கு உட்பட்ட ஒரு ஜமீன்தாரி மாதிரி இருந்தது. அந்த சம்ஸ்தானாதிபதிகள் நம்முடைய மடத்தை ஆசிரயித்து வந்தவர்கள். அதனால் அப்போதிருந்த ராஜா அல்லது ஜமீன்தார் அப்போதிருந்த சுவாமிகளை அங்கே வந்து தங்கும்படி பிரார்த்தித்து கொண்டதன் பேரில் சுவாமிகளும் அப்படியே பண்ணினார். அது நன்றாக காடுகள் சூழ்ந்து தற்காப்பாக இருந்த இடம்.
அதனால் வெளிச்சண்டை சச்சரவுகள் அதிகம் பாதிக்காத இடம். அந்நிய மதஸ்தர்கள் வந்து இங்கே பரஸ்பரம் குஸ்தி போட்டு கொண்டிருந்த சமயத்தில் மடம் பாதுகாப்புக்காக வேற்றிடம் போனதற்கு குறிப்பாக ஒரு காரணம் உண்டு. அதுதான் ஸ்வர்ண காமாட்சி என்பதாக சொக்க தங்கத்திலேயே ஆன அம்பாளின் விக்கிரகம். காமகோஷ்டம் என்னும் காஞ்சி காமாட்சி கோயிலில் ஒரு சந்நிதியில் அந்த ஸ்வர்ண விக்கிரகம் இருந்து வந்தது. அந்த கோயில் நம் மடத்தின் நிர்வாகத்தில் இருப்பது. ஆகையால் குஸ்தி பிடித்து கொண்டிருக்கிற அந்நிய மதஸ்தர்கள் சந்தடி சாக்கில் ஸ்வர்ண விக்கிரகத்தை அபகரித்து விடாமல் பாதுகாப்பு பண்ண வேண்டிய பொறுப்பு மடத்துக்கு இருந்தது. இப்போது காப்பான இடமாக இருந்த உடையார்பாளைய ராஜா அழைப்பு அனுப்பியவுடன் மடம் அங்கே போய் தங்கியதோடு ஸ்வர்ண காமாட்சியும் கோயில் ஸ்தானிகர்களில் ஜாக்கிரதையாக அங்கே கொண்டு போய் சேர்க்கப்பட்டாள். அன்றிலிருந்து காமகோஷ்டத்தில் அந்த சந்நிதி காலியாகவே இருந்து வருகிறது. ஸ்வர்ண காமாட்சி மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான கலவர காலங்களில் சிதம்பரம் நடராஜா, திருவாரூர் தியாகராஜா, காஞ்சி வரதராஜா, ஸ்ரீரங்கம் ரங்கராஜா உற்சவர் ஆகியவர்களும் தங்கள் இடத்தை விட்டு சஞ்சாரம் பண்ணும்படியாக ஏற்பட்டிருக்கிறது. ராஜாக்கள், அதிலும் சுவாமியே ராஜாவானவர்கள். ஆனால் திக்விஜயம், ராஜபவனி என்றில்லாமல் இந்த மாதிரி சண்டைக்கு பயந்து கொண்டு ஏன் போகும்படி இருந்ததென்றால், நடுநடுவே நம் மதஸ்தர்கள் சமய அபிமானம் குன்றி சோர்ந்து போயிருந்தபோது அதற்கு தண்டனையாகவும் மறுபடியும் அவர்களை எழுப்பி தூண்டி விடுவதற்காகவும் தான். சுவாமிக்கு சக்தி இல்லாமல் போய்விடவில்லை, நாம் நாம் சக்தி இழந்து இருந்ததற்கு அனுபவிக்க வேண்டுமென்றே இப்படி விளையாடினார். அதோடு அந்த மகா க்ஷேத்திரமூர்த்திகளுடைய சாநித்தியம் வேறு க்ஷேத்திரங்களிலும் ஏற்பட வேண்டும் என்றும் நினைத்திருக்கலாம். ஸ்வர்ண காமாட்சிக்கு மாத்திரமின்றி ஊரை விட்டு ஊர் போன நடராஜா, தியாகராஜா, ரங்கராஜா, வரதராஜா ஆகிய எல்லாருக்குமே டெம்பரரி வாசஸ்தானமாக இருந்தது உடையார்பாளையம்தான். பாதுகாப்பான இடமாக இருந்ததோடு நல்ல ஆஸ்திக்ய புத்தி வாய்ந்த ஜமீன்தார்களின் ஆட்சி இருந்ததால் இந்த பெரிய புண்ணியத்தை தட்டி கொண்டது. சுவாமி என்பதற்கு நேர் தமிழ் உடைமைக்காரர் அல்லது உடையார் என்பதுதான். உடையார்பாளையம் தன் பெயருக்கேற்ப அநேக உடையார்களை தன்னிடம் உடையதாக பெற்றது. அப்புறம் சமாதானம் காலம் வந்தபோது அந்தந்த மூர்த்தி அதன் அதன் ஊருக்கு திரும்பி போயிற்று. காமாட்சி மட்டும் தஞ்சாவூருக்கு போய் அங்கேயே ஸ்திரவாசம் செய்து கொண்டு விட்டாள். ஏனென்று அப்புறம் சொல்கிறேன். உடையார்பாளையத்தில் சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் இருக்கின்றன. அங்கே உள்ள சிவன் கோயிலில் இன்றைக்கும் சபாபதி மண்டபம், தியாகராஜ மண்டபம், காமாட்சி மண்டபம் என்று அந்த மூன்று மூர்த்திகளும் தற்காலிக வாசம் செய்த சந்நிதிகள் இருக்கின்றன. அதே போல அங்கே உள்ள பெருமாள் கோயிலில் ரங்கராஜ வரதராஜ விக்கிரகங்கள் இருந்ததற்கும் சான்று இருக்கிறது. இந்த விஷயம் இருக்கட்டும். தஞ்சாவூரில் இருந்து கொண்டு அப்போது ஆட்சி செலுத்தி வந்த பிரதாபசிம்ம மகாராஜா தன்னுடைய ராஜ்யத்தில் சேர்ந்ததான உடையார்பாளையத்திலிருந்து வரும் சுவாமிகளும் மடமும் ராஜதானியான தஞ்சாவூருக்கே வந்துவிட்டால் நன்றாயிருக்குமே என்று நினைத்தார். அப்படியே சுவாமிகளுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டு அழைப்பு அனுப்பினார்.
சுவாமிகளும் தஞ்சாவூருக்கு போய் கொஞ்ச காலம் தங்கினார். ஸ்வர்ண காமாட்சியும் கூட போனாள். அப்புறம் அவருக்கு சப்த நதிகளில் திராவிட தேசத்தில் இருக்கும் ஒன்றே ஒன்றான காவேரி இந்த தஞ்சாவூர் மண்டலத்திலேயே ஓடும் போதிலும் நம்முடைய மடத்தை அதன் தீரத்தில் அமைத்து கொள்ளாமல் தஞ்சாவூரில் ஏன் அமைத்து கொள்ளணும் என்று தோன்றிற்று. அதனால் காவேரி கரையில் உள்ள கும்பகோணத்துக்கு வாசத்தை மாற்றிக்கொள்ள நினைத்தார். ராஜாவும் சம்மதித்து மகாராஷ்டிர பிராமணரான மந்திரி டபீர்பந்த் என்பவரிடம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லி உத்தரவிட்டார். அதன்படி டபீர்பந்த் கும்பகோணத்தில் அமைத்து கொடுத்த மடமே அதற்கப்புறம் காஞ்சி பீடத்தின் ஹெட் ஆபீஸ் ஆகிவிட்டது. மடத்தை சுற்றி டபீர்பந்த் தம் பெயரிலேயே அக்ரஹாரம் ஏற்படுத்தி கொடுத்து வித்வான்களான சத்பிராமணர்கள் சூழ்ந்திருக்கும்படியாக உபகாரம் செய்தார். ஆசை ஆசையாக கூப்பிட்டு வைத்து உபச்சாரம் பண்ணிய ராஜாவுக்கும் தஞ்சாவூர் ஜனங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று சுவாமிகள் ஒன்று பண்ணினார். என்னவென்றால், ஸ்வர்ணகாமாட்சி தஞ்சாவூரிலேயே நித்திய பிரதிஷ்டையாய் இருக்கட்டும் என்று ராஜாவிடம் சொன்னார். ஸ்ரீமடம் மாத்திரமே கும்பகோணத்திற்கு இடம் மாறிற்று. ராஜா சந்தோஷமாக மேல வீதியில் கோயில் கட்டி அம்பாளுக்கு அதை நித்திய வாசமாக்கினார். பங்காரு காமாட்சி என்று இப்போதும் தஞ்சாவூரில் விளங்கி வருபவள் இப்படியாக காஞ்சிபுரத்திலிருந்து உடையார்பாளையம் வழியாக அங்கே வந்து சேர்ந்த ஸ்வர்ண காமாட்சி தான். பங்காரு என்றால் தெலுங்கில் ஸ்வர்ணம் என்று அர்த்தம். சியாமா சாஸ்திரிகள் ஒரே தெலுங்கு பாட்டுகளாக பாடியது இவள் மேல்தான். அவள் பேரிலும் பங்காரு என்று தெலுங்கு வார்த்தையை சேர்ந்துவிட்டது. அவள் சமாச்சாரம் காஞ்சி மடம் கும்பகோணத்திற்கு வந்து சேர்ந்த சமாச்சாரம் எல்லாம் இருக்கட்டும், திருச்சூரை பற்றி அல்லவா பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? காவேரி தீரத்துக்கு மடத்தை மாற்ற வேண்டி வந்தபோது அப்போதிருந்த சுவாமிகள் குறிப்பாக கும்பகோணத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று நான் யோசித்து பார்த்தேன். தஞ்சாவூருக்கு இன்னும் ரொம்ப கிட்டேயே பஞ்சநதம் என்பதாக நாலு கிளை நதிகளோடு காவேரி பிரமாதமாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதுதான் திருவையாறு. திரு ஐ ஆறு, ஐந்து ஆறுகள், அதுதான் பஞ்சநதம். பூலோக கைலாசம் என்று சொல்லப்படும் மகா கஷேத்திரம் அது. இன்னும் அநேக மகா கஷேத்திரங்களும் காவேரி கரையில் இருக்கின்றன. காவேரி துலா ஸ்நான விசேஷத்திற்கென்றே ஏற்பட்டதாக மாயவரம் இருக்கிறது. இப்படி பல இருக்கும்போது கும்பகோணத்தை ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணுவானேன் என்று யோசித்து பார்த்தேன். அப்போது கும்பகோண மகா கஷேத்திரத்தின் மகாத்மியங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அலைமோதி கொண்டு நினைவு வந்தன. முக்கியமாக இப்படி யோசித்து கொண்டே போகும்போது, அட, நம்முடைய ஆச்சாரியாளின் அவதாரத்திலேயே கும்பகோண சம்பந்தம் இருக்கிறது போல் இருக்கிறதே. ஆதி நாளில் அவருடைய பூர்வீகர்களுக்கே கும்பகோண சம்பந்தம் உண்டு என்று தோன்றுகிறதே என்று ஆச்சரியப்படும்படியாக சில லிங்குகள் அகப்பட்டன. அதைத்தான் சொல்ல வந்தேன். திருச்சூர் என்பதை நம்பூதிரிகள் சிவபுரம் என்று சொல்கிறார்கள்.
தமிழில் சொன்னால் தமிழ்தானே மலையாளத்திலும் ஆதிபாஷை. அதனால் அப்படி சொன்னால் சிவப்பேரூர். புண்ணிய கஷேத்திரங்களுக்கு ஆரம்பத்தில் திரு சேரும். மெட்ராஸிலேயே அல்லிக்கேணி என்பதை திருவல்லிக்கேணி என்றும் ஒற்றியூரை திருவொற்றியூர் என்றும் சொல்கிறோம் அல்லவா? அப்படி சிவப்பேரூருக்கு திரு போட்டு சொன்னால் திருச்சிவப்பேரூர். திருச்சிவப்பேரூர் என்பது மருவித்தான் திருச்சூர் என்று ஆகியிருக்கிறது. திருச்சூருக்கு சிவபுரம் என்று பேர் சொன்னேன் அல்லவா? சிவபுரம் என்று தமிழ்நாட்டிலும் ஊர் இருக்கிறது. பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் சம்பந்தர் இருவருடைய தேவாரங்களும் அவ்வூர் சுவாமிக்கு இருக்கிறது. அது கும்பகோணத்துக்கு மூன்று மைலில் தென்கிழக்கே இருப்பது. கும்பகோணம் விஷயமாக சொன்னதற்கு இங்கேதான் காரணம் வருகிறது. ஒரு மகா க்ஷேத்திரம் இருந்தால் அதன் சாநித்தியம் அதை சுற்றி ஐந்து குரோச்ச ரேடியஸுக்கு பரவி இருக்கும். ஒரு குரோசம் என்பது சுமார் இரண்டு இரண்டே கால் மைல். அதாவது ஒரு மகா க்ஷேத்திரத்தின் தெய்வீக சக்தி அதை சுற்றி பத்து பன்னிரண்டு மைல் தூரத்துக்கு உட்பட்ட வட்டம் முழுவதும் பரவியிருக்கும். பஞ்சக்ரோச எல்லை என்று அதை சொல்வார்கள். சிவபுரம் அப்படி கும்பகோணத்தின் பஞ்சக்ரோச எல்லைக்குள் இருப்பது. பெரிய நகரங்களை அவற்றை ஒட்டி இருக்கும் சின்ன ஊர்களோடு சேர்த்து இன்னும் பெரிய நகரமாக கிரேட்டர் பாம்பே, கிரேட்டர் மெட்ராஸ் என்றெல்லாம் சொல்கிற வழக்கம் இருக்கிறதல்லவா? பஞ்சக்ரோச எல்லையை அப்படி வைத்து கொண்டால் சிவபுரம் கிரேட்டர் கும்பகோணத்துக்குள் வந்துவிடும். தமிழ் தேசத்தில் கும்பகோண பஞ்சக்ரோச எல்லைக்குள் ஒரு சிவபுரம் இருக்கிறது. மலையாளத்தில் காலடிக்கு அருகே ஒரு சிவபுரம் திருச்சூர் இருக்கிறது. தமிழ் தேசத்திலிருந்து மலையாளத்துக்கு போய் குடியேறியவர்கள் தங்களுடைய பூர்வீக ஊர்களின் பெயர்களையே அங்கே வைத்தார்கள் என்பதற்கும் நிறைய சான்று இருக்கிறது. இப்படி பார்க்கும்போது இரண்டும் இரண்டும் நாலு என்கிற மாதிரி என்ன ஊகிக்க முடிகிறது? கும்பகோண சிவபுரவாசிகள் தான் ஆதியில் மலையாளத்துக்கு போய் அங்கே தாங்கள் செட்டில் ஆன ஊருக்கும் அந்த பெயரையே சம்ஸ்கிருதத்திலும் தமிழிலும் வைத்து அந்த சம்ஸ்கிருத பெயர் அதே ரூபத்திலேயும் தமிழ் பெயர் திருச்சூர் என்று மருவியும் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறதல்லவா? அந்த திருச்சூரில் போய் பஜனம் இருந்துதான் ஆச்சாரியாளின் தாய் தந்தையர் ஈஸ்வரனிடமிருந்து வரம் பெற்று ஈஸ்வரனையே அவதார புத்திரராக பெற்றது. கும்பகோணத்துக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இதோடு முடிந்துவிடவில்லை. இன்னமும் கிட்ட உறவு சொல்கிறேன். ஆச்சாரியாளுடைய தகப்பனாரின் பெயர் சிவகுரு என்பது ரொம்பவும் பொருத்தமான பெயர். குரு என்றால் நேர் அர்த்தம் பெரியவர் என்பது. அதனால் உபதேசம் செய்பவரை மட்டும் குரு என்று சொல்லாமல் தகப்பனாரையும் குரு என்று சொல்வதே வழக்கம். ஆகவே சிவ அவதாரத்துக்கு தகப்பனாராக இருந்தவருக்கு சிவகுரு என்ற பெயர் ரொம்பவும் பொருத்தம்தானே. ஆச்சாரியாளுடைய அம்மாவின் பெயரும் இப்படியேதான், ஆர்யாம்பா என்பது. அந்த அம்மாளின் பெயர் எல்லாவற்றிலும் சிரேஷ்டமாக இருந்ததால் நம் ஆச்சாரியாள் ஆர்யர். அவருக்கு அம்பா என்றால் அம்மா. அப்படி இருந்தவள் ஆர்யாம்பா.
சிவகுரு சமாச்சாரத்துக்கு வருகிறேன். இந்த பெயர் நாம் ரொம்ப கேள்விப்படுவதே இல்லை. தென்னாட்டில் இல்லாத அநேக பெயர்கள் வடநாட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் வடநாட்டிலும் கூட சிவகுரு பெயர்க்காரர்கள் இல்லை. இந்தியாவில் எங்குமே அந்த பெயர் வைக்கப்படுவதாக காணோம். ரொம்ப பேர் சிவனாகிய ஆதிகுரு அல்லது சிவனுக்கும் உபதேசம் செய்த குமாரசுவாமி இவர்கள்தான் சிவகுரு. மனுஷர்களில் சிவகுரு என்றால் அது ஆச்சாரியாளின் அப்பா ஒருத்தர் தான் என்று கூட நினைத்து கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு அபூர்வமாகத்தான் சிவகுரு என்று பெயர் இருக்கிறது. ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு ஊரை சுற்றி மட்டும் இந்த பெயர் சற்று அதிகம் அடிபடுகிறது. சிவகுருநாதன் செட்டியார், சிவகுருநாத உடையார், சிவகுரு பிள்ளைவாள் என்றெல்லாம் அங்கே காதில் படுகிறது. அது எந்த ஊர் என்றால் அதே கும்பகோணம்தான். கும்பகோண வட்டாரத்தில் மாத்திரமே சிவகுரு பெயர் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அப்படி? ஏன் அப்படி என்றால் கும்பகோணத்துக்கு கிட்டே பஞ்சக்ரோச எல்லைக்குள் உள்ள அந்த சிவபுரத்தில் கோயில் கொண்டுள்ள ஈஸ்வரனுக்கு சிவகுருநாத சுவாமி என்பதே பெயர். முருகன் சிவனுக்கு குருவாகி உபதேசித்த சுவாமி மலையும் கும்பகோணத்து பஞ்சக்ரோசத்துக்குள்ளேதான் வந்துவிடுகிறது. அங்கே பிள்ளைக்கு அந்த டைட்டிலை கொடுத்து விட்டோமே என்று இங்கே அப்பாவே சிவகுரு பேர் வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் சிவனாகிய குரு, சுவாமிநாத குரு, சிவனுக்கு குருவாகிய அவருடைய பிள்ளை. மலையாள பிராமணரான சிவகுருவோ சிவ அவதாரத்தை பிள்ளையாக கொண்ட அப்பா சிவகுரு. ஒரே பெயரில் மூன்று தினுசு. மலையாள பிராமணருக்கு கும்பகோண சிவபுரத்து சுவாமியின் பெயர் இருக்கிறது. அவர் பிள்ளை வரம் வேண்டி தவம் இருந்தது மலையாள சிவபுரமான திருச்சூர் என்பதிலிருந்து என்ன நிச்சயப்படுகிறது? ஆதியில் கும்பகோண சிவபுரத்திலிருந்து பரசுராமர் அழைத்து கொண்டு போன சோழிய பிராமணர்கள் மலையாளத்தில் குடியேறின ஊர்தான் திருச்சூர் என்றும், அப்படி போன குடும்பம் ஒன்றின் வம்சத்தில் வந்தவர்தான் சிவகுரு என்றும் தீர்மானிக்க தோன்றுகிறதல்லவா? திருச்சூரை சுற்றி அந்த வம்சாவளி பரவிய போது சிவகுருவின் தகப்பனாரான வித்யாதிராஜரோ அவருக்கும் முந்தி ஒருவரோ காலடியில் செட்டிலாகி இருக்க வேண்டும். ஆனாலும் தங்கள் ஆதி ஊரான சிவபுரம், பிறகு மலையாளத்தில் சொந்த ஊரான ஆதி திருச்சூர் ஆகிய இரண்டையும் அக்குடியினர் மறக்காமலே இருந்திருக்க வேண்டும். அதனால் தான் வித்யாதிராஜர் புத்திரனுக்கு சிவபுரத்து சுவாமியின் பெயரான சிவகுரு என்பதை வைத்திருக்கிறார். அப்புறம் அந்த சிவகுரு புத்திரனுக்காக தபஸ் பஜனம் இருக்க வேண்டும் என்று நினைத்த போது திருச்சூருக்கே போயிருக்கிறார். ஆக ஆச்சாரியாளின் ஆதி பூர்வீக மூதாதைகளே கும்பகோணம் வட்டாரத்துக்காரர்கள்தான் என்று ஊகிக்க முடிகிறது. இதைவிட அந்த ஊருக்கு, அதாவது கும்பகோணத்திற்கு என்ன பெருமை இருக்க முடியும்? அங்கே சிருஷ்டிக்கான அமிர்த கும்பம் வந்து தங்கினதை விட சிருஷ்டியிலிருந்து விடுபட்டு அமரமான மோட்சத்தை அடைவிக்கும் அத்வைத அமிர்த கும்பத்தை லோகம் உள்ளளவும் ஜீவர்களுக்கு வற்றாமல் சுரக்கும்படியாக ஸ்தாபித்து வைத்துவிட்ட ஆச்சாரியாள் அந்த க்ஷேத்திரவாசிகளின் வம்சத்தை தான் தேர்ந்தெடுத்து அவதாரம் பண்ணினார் என்பதுதான் அதன் மகா பெருமை.
காஞ்சிபுரத்தில் இருந்த ஆச்சாரியாளின் ஸ்ரீமடத்துக்கு இன்னொரு செகண்ட் கேபிட்டல் அமைக்க நேர்ந்தபோது கும்பகோணமே அந்த பிரைஸை தட்டி கொண்டு போனதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம் என்று தோன்றிற்று. ஆச்சாரியாளோடு அலாதியான ஆதி சம்பந்தம் உள்ள ஊருக்கு இருப்பதான காரணம் ராமருக்கு சூரிய வம்சம் என்பது போல ஆச்சாரியாளுக்கு சொல்வதானால் அந்த வம்ச பூர்வீகர்களுக்கு எது ஜன்ம கஷேத்திரமோ அது கும்பகோண வட்டம் என்பது. ஆச்சாரியாளுடைய ஜீவித முடிவுடன் முடி போட்டு கொண்ட ஊர் காஞ்சி, அவருடைய ஜீவித ஆரம்பத்துடன் முடி போட்டு கொண்ட ஊர் கும்பகோணம். எப்படியென்றால் ஆச்சாரியாள் சித்தியடைந்த க்ஷேத்திரம் காஞ்சி, அவர் அவதார ஜென்மா எடுப்பதற்காக எந்த ஊரில் தபசிருந்து வரம் பெறப்பட்டதோ அந்த ஊரின் மூலமான ஊரை அங்கமாக கொண்டது கும்பகோணம். அவரை பிறப்பிக்க நிமித்த மாத்திரமாக இருந்தவர் யாரோ அவருடைய பெயரை கொடுத்ததும் கும்பகோணம் வட்டாரம்தான். ஆச்சாரியாளின் ஆதி மூதாதைகளின் ஜன்மஸ்தலமாக இருந்திருக்கக்கூடியது அந்த வட்டம்தான்.